ஈசனோட பாலகனே சுடலமாடா,
ஏ சுடலமாடா,
ஏ எங்க சுடலமாடா,
எங்க சுடலமாடா,
ஏ எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா,
எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா,
ஏ எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா,
எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா.
ஏ கட்டி மகனே சுடலமாடா, ஏ சுடலமாடா,
ஏ சுடலமாடா,
ஏ எங்க சுடலா ஐயா,
ஏ எங்க சுடலா ஐயா,
ஏ எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா,
எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா,
இப்ப எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா.
எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா.
ஏ ஆதி வெள்ளி கைலாசத்தில், ஏ ஆதி வெள்ளி கைலாசத்தில் அங்க யாரெல்லாம் வாழ்ந்து வாரா, அந்த பகவானோ பார்வதியோ அங்க மங்களமாய் வாழ்ந்து வாரா. ஒரு குழந்தை ஒண்ணு வேணும் என்று, ஒரு குழந்தை ஒண்ணு வேணும் என்று அந்த பார்வதியா தவம் இருந்தா.
குழந்தை ஒண்ணு வேணுமென்று, குழந்தை ஒண்ணு வேணுமென்று அந்த பார்வதியா தவமிருந்தா.
ஏ மரகத தூணதிலே 32வது தூணதிலே அந்த தூண்டாத மணி விளக்கு அது சுடர விட்டு எரியுதையா. பார்வதி முந்தானையை ஏந்துறாளே, அது சுடரது விழுகுதையா. அவ மணி மேல விழுந்ததிலா அவ வாராள பார்வதியா. அது சுடரொளியில் பிறந்த பிள்ளை, ஏ பிறந்த பிள்ளை, அந்த சுடல மாட வாராரே.
பிறந்த பிள்ளை, பிறந்த பிள்ளை, பிறந்த பிள்ளை
ஏ சுடர பிள்ளை
சுடலமாட வாரா.
பேச்சி அம்மா செல்ல பிள்ளை, பேரு பெற்ற மாயாண்டி, ஏ ஹைகோர்ட்டு மகாராசா, ஏ ஆலங்குளத்து மாயாண்டி, அவன் சிவல பேர் ஆண்டவானே, ஏ பேச்சி மக சுடல ஐயா, ஏ பேரு பெற்ற மாயாண்டி, ஏ ஆறுமுளத்து மாயாண்டி, ஏ ஆறுமுளத்து மாயாண்டி, ஏ ஹைகோர்ட்டு மகாராசா,
மாயாண்டி, ஆறுமுகத்து மாயாண்டி, ஹைகோர்ட்டு மகாராசா.
ஏ கொத்தாளி சுடலமாலே, ஏ சிவல பேர் ஆண்டவானே, ஏ ஆறுமுகத்து மாயாண்டி, அந்த மையான வாசலில ஏ ஆறுமுகத்து மாயாண்டி, அவன் குலவச்சத்த ஆட்டக்காரர், அவன் கூட்டத்தில வாராரே. ஏ அம்மா செல்ல பிள்ளை, ஏ செல்ல பிள்ளை, ஏ பேயாண்டி வாராரே.
ஏ செல்ல பிள்ளை, ஏ செல்ல பிள்ளை, பேச்சு அம்மா செல்ல பிள்ளை, அந்த பேயாண்டி வாராரே.
ஏ செல்ல பிள்ளை, மணி விளக்கில் பிறந்த பிள்ளை, மணி விளக்கில் பிறந்ததினால் மாயாண்டி என்றும், சுடரொளியில் பிறந்ததினால் சுடலை மாடன் என்றும், ஆர்வங்களத்தில் ஹைகோர்ட்டு சாட்சி சொன்னால ஹைகோர்ட்டு மகாராசா என்றும், ஹைகோர்ட்டு மகாராசா இந்த ஐயப்பன் பஜனையில எப்படி வரான் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, பிறந்ததுனால சரி மகராசா என்றோம். ஏ மகராசா எப்படி
கச்ச நல்லா வரைஞ்சி கட்டி, ஏ வரைஞ்சி கட்டி, ஏ வாரானே சுடல மாட,
ஏ வரைஞ்சி கட்டி, வரைஞ்சி கட்டி, கச்ச நல்லா வரைஞ்சி கட்டி, ஏ வாராரே சொடல ஐயா.
ஏ வரைஞ்சி கட்டி, என் மாயாண்டி யார முண்ட விட்டு வரார்?
அம்மா யாரு?
என் தலைமகளான பேச்சி அம்மா எப்படி வராள்?
பேச்சி அம்மா எப்படி?
என் மையான பேச்சி அம்மா, என் மையான பேச்சி அம்மா, என் மாயாண்டிய விட்டு வாரா.
ஐயான பேச்சி அம்மா, மையான பேச்சி அம்மா வாராளே உழவைட்டு.
ஆதி கையிலே விட்டு என் சிவல பேரி என் மூவாற்ற கரையில என் முக்கூடல் பதியினில தவசி கோணாடு நிலைய வாங்கி என் சிவல பேரி மாயாண்டி எங்க வருகின்றார்?
ஆமா ஆமா, கரையில முக்கூடல் பதியில நிலைய வாங்கி மாயாண்டி எங்க வராரு?
ஆண்டவன் மாயாண்டி சுடலை அவர் தாளையொத்த வழியா, அவர் தாளையொத்த வழியாக அவர் கயத்தாறு வருவார்.
சொடல தாளையத்து வழியாக, தாளையத்து வழியாக அவர் கயத்தாறு வாராரா.
என் சிவல பேரி மாயாண்டி, என் சிவல பேரி மாயாண்டி கயத்தாறு எல்ல விட்டு தெற்கு முகமா திரும்பி வடக்கு முகமாக வடக்கு இழந்த கோலமாக விட்டு, வடக்கு இழந்த கோலமாக விட்டு வாராறு சொல்ல ஐயா.
மாயாண்டி சொடல கயத்தாறு இல்ல விட்டு தெற்கு முகமா திரும்பி, ஆமா, இழந்த கோலம் அதை விட்டு, இழந்த கோலம் அதை விட்டு வாராரே சொடல ஐயா.
வடக்கு இழந்த கோலமாக விட்டு என் மாயாண்டி பேச்சியம்மாளும் சூரியமணிக்கு விளக்க விட்டு என் கட்டி மகனான மாயாண்டி எங்கே வருகின்றார்?
சரி, பேச்சு அம்மாளும் விளக்க விட்டு மாயாண்டி சொடல எங்க எங்க வராரு?
வெள்ளாளங்கோட்டை விளக்க விட்டு மேற்கு முகமா திரும்பி என் சிவல பெரிய மாயாண்டி என் இருளப்ப சாமி எங்க வருகின்றார்?
வெள்ளாளங்கோட்டை விளக்கு. ஆமா ஆமா, சரி, எங்க வராரு?
அந்த திருமங்காலங்குறிச்சி, திருமங்காலங்குறிச்சி பேரு பெற்று அமர்ந்தாரே.
திருமங்கலம் குறிச்சியிலே பேரு பெற்று அமர்ந்தாரே.
திருமங்கலம் குறிச்சியிலே ஆடி நல்ல மாதத்திலே கடைசி வெள்ளிக்கிழமையிலே என் திருமங்கலம் குறிச்சியில என் பேர வெற்ற மாயாண்டி வியாழக்கிழமை குடியழைத்து மருதபுரத்தில் குடியழைத்து மாயாண்டி சுடல வெள்ளிக்கிழமை என்று ஆண்டவன் மாயாண்டி சுடலைக்கு மத்தியான மதியம் போல என் பேச்சு மகமாயாண்டி எங்க வரான் தெரியுமா?
திருமங்கலம் குறிச்சியில மாயாண்டி சுடல ஆமா சரி. வெள்ளிக்கிழமை என்று சுடலைக்கு மத்தியானம் மதியம் எங்க
அவர் மத்தியானோ மதியம் போல, ஏ மதியம் போல, ஏ மாயாண்டி வாராரே,
ஏ மதியம் போலே, ஏ மதியம் போலே, மத்தியானம் மதியம் போலே, ஏ மாயாண்டி வாராரே.
ஏ மதியம் போல மத்தியான மதியம் போல மாயாண்டி சுடலை எங்காதரி கோயிலுக்கு போய் ஒரு செங்கிடாய ஊட்டி ஏற்றி சாமாதி சாம சரிசாம வேலையில திருமங்கலம் சுடல கச்சைய மாட்டி கருங்கச்சை மேல ஓட்டி அந்த மயான கரலை தெரச்சோறு வாங்கி என் மாயாண்டி திருமங்கலங்குறிச்சியில என்னென்ன வீட்டுக்கு கேட்பான் தெரியுமா?
ஆமா சரி. இருட்டு ஏத்து சரிசாம வேலையில சுடல ஆமா ஆமா சரி. என்ன என்ன?
சூளாடு ஒரு வரணு, சூழு பண்ணி ஒரு வரணு,
ஏ சூடாடு ஒரு வரணு, சூடு பண்ணி ஒரு வரணு,
ஏ சூளாடு ஒரு வரணு, சூழு பண்ணி ஒரு வரணு,
சூளாடு ஒரு வரணு, சூடு பண்ணி ஒரு வரணு, அரணா அரணா,
ஏன் பாலாடு ஒரு வரணு, அவருக்கு பாலாடு ஒரு வரணு, ஏன் கட்டி மக மாயாண்டிக்கு
பாலாடு ஒரு வாரணா, பாலாடு ஒரு வரனா, என் கட்டி மகன் மாயாண்டிக்கு.
இத்தனை ஊற்றியற்ற திருமகரிசி சுடலைக்கு அந்த மயான கரையில சாமாதி சாமத்துல என்ன கொடுப்பான் தெரியுமா?
ஆமா கரையில என்ன கொடுப்பாரு?
எப்படி கொடுப்பான் தெரியுமா?
எப்படி?
சட்டி சோறு முட்டை எலும்பு ஏ சுடலமாடா,
ஏ சுடலமாடா, ஏ எங்க சுடல ஐயா,
ஏ எங்க சுடலா ஐயா, சமயத்தில கேட்டு வார ஏ சுடலமாடா,
சமயத்தில கேட்டு வார ஏ சுடல ஐயா, சமயத்தில கேட்டு வார ஏ சுடல ஐயா,
ஏ சமாதி சாமத்தில ஏ சுடலமாடா, ஏ ஓடிய சுடலா ஐயா, அவ சட்டி சோறு கேட்டு வாரா வா சுடலமாடா,
ஏ சுடலமாடா, ஏ ஓடிய சுடல ஐயா, சட்டி சோறு கேட்டு வார ஏ சுடல ஐயா, சட்டி சோறு கேட்டு வார ஏ சுடல ஐயா.
உனக்கு வேலையான வேலை ஐயா, நீ விளையாடு நேரம் ஐயா, உனக்கு சாமாதி சாமம் ஐயா, உனக்கு சம்மதிச்ச வேலை ஐயா, ஏ ஆண்ட வந்த மாயாண்டி அவ ஆடி வார சுடல ஐயா, உனக்கு வேலையான வேலை ஐயா, ஏ வேலை ஐயா, நீ விளையாடுவான் நேரம் ஐயா.
ஐயா, வேலை ஐயா. வேலை நல்ல வேலை ஐயா.
வேலை ஐயா.
விளையாடும் நேரம் ஐயா.
சாமாதி சாமமோலே சரிசாம வேலையிலே ஆடுவான மாயாண்டி. என் பேச்சி மக சுடல ஐயா. என் பேரு பெற்ற மாயாண்டி. ஆண்டவனாகிய மாயாண்டி சுடலை.
மாயாண்டி சுடல.
திருமங்கலக்குறிச்சியில பேச்சி அம்மாளோடு நிலையம் போட்டி.
ஆமா. நிலையம்.